வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே, இன்றும் வழமை போலே எங்களுடைய கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்துவோம் நிகழ்வில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே என் இதயம் தொட்ட இமயங்களுக்கு நல்வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றும் எங்களுடைய பண்ணாகத்து பண்டிதர் அன்புக்குரிய பெருமதிப்புக்குரிய தமிழ் காவலன் ஆறுமுகம் விவேகானந்தனார் அவர்கள் எங்களோடு இணைய இருக்கிறார். இன்றும் அதிகாரம் 125 என்ற அந்த திருவள்ளுவரின் அதிகாரத்தை நாங்கள் உங்களோடு பகிர இருக்கிறோம். அந்த வகையிலே அவரை நாங்கள் இப்பொழுது உள்வாங்குவோம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
கூறுங்கள்.
உலகமெல்லாம் வீற்றிருந்து எமது நிகழ்வை கிழமைதோறும் கண்டுகளிக்கின்ற எனது நெஞ்சுக்கினிய உறவுகளே, என் அன்பு நிறைந்த உள்ளங்களே, இந்நிகழ்வை மிகவும் அழகான முறையில் கிழமைதோறும் நடாத்துகின்ற என் அன்புக்குரிய அன்பர் சக்திதரன் அவர்களே, 133 அதிகாரங்களை பெற்ற திருக்குறளிலே இன்று 125வது அதிகாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அறிஞர்கள் அதற்கு நெஞ்சோடு கிளத்தல் என்று சொல்லியிருக்கிறார்கள். நெஞ்சோடு கிளத்தல் என்றால் தலைவி தலைவனை பிரிந்து இருக்கும் போது தனது நெஞ்சுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் துக்கமான வார்த்தைகளாக இருக்கும். அவள் கவலைப்படுகிறாள் கணவனை தாங்க முடியாமல் பிரிந்து சென்றமையால். ஆனபடியால் அதற்கு நெஞ்சோடு கிளத்தல் என்று பெண்மையினுடைய நுண்மையை வெளிப்படுத்தும் வகையில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் இன்பத்துப்பாலிலே 125வது அதிகாரத்திலே நெஞ்சோடு கிளத்தல் என்ற 10 குறட்பாக்களை அள்ளித்தந்திருக்கின்றார். அந்த 10 குறட்பாக்களை மிகவும் இனிமையான முறையில் எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் அழகாக விரித்துரைப்பார். அடியேன் இலகுவான உரையை தங்களுக்கு வழங்கலாம் என்று விளைகின்றேன் அன்பர்களே.
நன்றி. முதலாவது குறளை பார்ப்போம். நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே, எனைத் தொன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து.
பாருங்கள், அழகாக வள்ளுவ பெருந்தகையார் கூறுகின்றார். 1241வது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. நெஞ்சோடு கிளத்தலிலே இது முதலாவது குறட்பாவாக வருகின்றது. இந்த குறட்பாவை பார்ப்போம். நினைத்து ஒன்று சொல்லாயோ.
நெஞ்சே என்னை தோன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து, நினை தொன்று சொல்லாயோ நெஞ்சே என்னை தோன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து என்று அழகாக குரட்பாவிலே குரலிசை வெண்பாவிலே அழகாக வள்ளுவப் பெருந்தகையார் பைந்தமிழிலே எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலியானவள் தனது நெஞ்சுக்கு தூது கூறுகின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைகின்றது. நெஞ்சமே, அவள் தனது நெஞ்சுக்கே ஆற்றுப்படுத்துகின்றாள். நெஞ்சமே, காதலி தனது நெஞ்சுக்கு கூறுவதை நெஞ்சமே எவ்வகையிலும் தீர்க்க முடியாமல் அடிக்கடி துயர் செய்கின்ற காதலியின் காமநோயை விலக்குவதற்கு ஒரு மருந்தை நெஞ்சே ஆராய்ந்து காதலிக்கு கூற மாட்டாயோ என்று தனது மனதுக்குள்ளே அங்கலாய்க்கின்றார். காமமாகிய துன்பத்தைனையும் அதற்கு காதலே மருந்து என்பதையும், காதலன் வந்து பரிவுடன் அன்பு மொழி பேசினால் காதலி உயிர் பிழைப்பாள் என்பதையும் இக்குறள் வாயிலாக உணரலாம். பாருங்கள், தலைவி என்ன நினைக்கின்றாள்? காதலனை பிரிந்திருக்கின்றாள். அவளுக்கு தாங்க முடியாத நெப்பு, மனதிலே எண்ணம், இன்பத்தினுடைய ஆசை. கணவன் அந்த அந்த தன் ஆசையை தீர்ப்பதற்கு அவனுடைய அன்பு வார்த்தை வராதா, அல்லது கணவன் விரைவில் வரமாட்டானா, இதுதான் மருந்தென்று அவள் நினைக்கிறாள். வேறு எந்த மருந்தாலையும் அவளுடைய மனதை ஆற்றுப்படுத்த முடியாது என்பதை முதல் குரட்பாவிலேயே வள்ளுவர் எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. நினைத்தது ஒன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து. எவ்வ நோய் என்றால் துன்பம் தீர்க்கின்ற மருந்து கணவனுடைய அன்பு வார்த்தை அல்லது அவனுடைய வருகைதான் எனக்கு மருந்து என்பதை வெட்டு வெளிச்சமாக வள்ளுவ பெருந்தகையார் கூறுவதை பாருங்கள் அன்பர்களே.
நன்றி ஐயா. இரண்டாவது குறளை பார்ப்போம். காதல் அவர் இலராக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு.
அழகாக கூறினீர்கள். 1242வது குரட்பாவாக திருக்குறளிலே இடம் பெறுகின்றது அன்பர்களே. நெஞ்சோடு கிளத்தலிலே இரண்டாவது குரட்பாவாக வருகின்றது. காதல் அவர் இலராக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு. காதலி தன்னுடைய நெஞ்சுக்கே சொல்லி தன்னுடைய நெஞ்சையே ஆற்றுப்படுத்துறதாகத்தான் இந்த பாடல்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றது பாருங்கள். இதற்கு எளிமையான உரியை பார்ப்போம். காதலியானவள் மீண்டும் நெஞ்சுக்கு தூது விடுகிறாள். நெஞ்சே, காதலியாகிய தன்னிடம் தனது காதலன் அன்பு இல்லாதவராய் காதலன் காதலியாகிய தன்னை விட்டு விலகி இருந்தாலும் காதலன் கருணையோடு வந்து பரிவோடு கதைப்பார் என்று காதலனை நெஞ்சை விரும்பி கவலைப்படுவது அறிவீனமாகும். அவர் உண்மையாக ஒரு தொழில் நிமித்தமாக போனவர். தனது காரியத்தை பக்குவமாக தனது பணிகளை எல்லாம் செய்து அது நிறைவேறி அவருக்கு ஒரு விடுமுறை கிடைத்தாத்தான் என்னை வந்து அடைவார். அது வரையிலே நீ பிழையாக இப்படி அறிவீனமாக மொக்குத்தனமாக இப்படி நினைக்காதே என்று தனது மனதுக்கு ஆறுதல் கூறுகிறாளாம் காதலி. அரவணைப்பு தருவதற்கு விரைந்து வராததால் காதலன் காதலி மீது காதல் கொள்ளாதவராய் உள்ளார். காதலன் காதல் பெற்றவராயிருப்பின் இவ்வாறு நொந்துபட காதலியை வருத்தியவர் காதலியை பற்றி எதுவும் கூறாது இருப்பாரா? அவ்வாறு எதுவும் கூறாத காதலனை பற்றியும் காதலன் வருகையையும் எண்ணியிருப்பது அறிவில்லாத நிலையாகும். நான் மட்டும் காதலி, நான் நினைக்கிறேன் அவரை பற்றி அடிக்கடி. அவர் என்னை பற்றி வேலை செய்து பணி செய்தாலும் வேறு இடத்துக்கு போயிருந்தாலும் என்னை நினைக்கிறாரா? அப்ப அவர் என்ன நினைக்காத போதும் நான் ஏன் அவரை மடத்தனமாக நினைக்க வேண்டும் என்றும் அங்கலாய்க்கின்றார். பாருங்கள், ஒரு பெண்ணுடைய மனம் பலவாறாக கணவனை நல்லவாறாகவும் நிற்கும், அவர் தன்னை நினைக்காதவர் என்ற நிலைப்பாட்டிலே நிலைக்கும். அப்படி பெண்களுடைய மனம் ஒரு மெல்லிய குணமாக இருக்கிறதை வள்ளுவ பெருந்தகையார் அந்த காலத்திலே எடுத்துரைத்திருக்கின்றார். அன்பர்களே, காதல் அவரிலராக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு என்ற குறள் மிகவும் அருமையாக பெண்மையின் உண்மையை விளங்கப்படுத்துகின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. நாங்கள் அடுத்த குறளை பார்ப்போம். இருந்து உள்ளி என் பரிதல் நெஞ்சே பரிந்து உள்ளல் பைதல் நோய் செய்தார் கண் இல்.
அழகாக கூறினீர்கள். 1243வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. நெஞ்சொடு களத்தலிலே இது மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. இருந்துள்ளியன் பரிதல் நெஞ்சே பரிந்து உள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலியானவள் நெஞ்சுக்குள்ள கூறுகிறாள், தனது நெஞ்சுக்கே கூறுகின்றாள், நெஞ்சே வீணே இங்கே இருந்து கொண்டு காதலை எண்ணுவதால் என்ன பயன்? இந்த துயரத்தை தந்த காதலனிடம் காதலி மேல் இறங்கி வர கருதுகின்ற மனநிலை அணுவளவும் இல்லையே. அவருக்கு அணுவளவு கூட எண்ணம் இல்லையே. அப்படி அணுவளவு இருந்தால் தன்னுடைய நண்பர்கள் வாயிலாக வேற தெரிந்தவர்கள் மூலமாக எனக்கு அன்பு மொழி பேசி அனுப்பியிருப்பாரே. அப்போ அவருக்கு அணுவளவும் இல்லை. காதலியை மறந்து இருப்பாரை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் மனமகிழ்ந்து காதலன் இருக்கும் இடத்தை சேர்தல் வேண்டும். இவ்விரண்டும் ஒன்றை துணிந்து செய்யாமல் வருந்துவது அறிவில்லாத செயலாகும். இப்படி கணவன் அணுவளவும் என்னை சிந்திக்காமல் இருக்கும் போது நான் அவரை சேர்ந்து சிந்திக்கிறதுல எந்த பிரயோசனம் இல்லை. ஒன்று கணவன் என்னட்ட வர வேணும், அல்லாட்டா நான் கணவனை போக வேணும். அப்ப நான் சும்மா வீணாக சிந்திச்சு கொண்டிருக்கிறேன் என்று தனது மனதை தேறுதல் படுத்துகிறாள், ஆறுதல் படுத்துகிறாள், ஆற்றுப்படுத்துகிறாள் அந்த பெண் என்பதை, பெண்மையின் உண்மையை, காதலின் பாங்கை அழகாக இக்குறள் வாயிலாகவும் வள்ளுவ பெருந்தகையார் எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று.
அழகாக கூறினீர்கள். 1244வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. நெஞ்சொடு களத்தலிலே 4வது குறட்பாவாக வருகின்றது. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் ஒற்று. பாருங்க, இதுக்கு எளிமையான உரிய பார்ப்போம். காதலி நெஞ்சுக்கு கூறுகிறாள், நெஞ்சே நீ போவாயானால் காதலனிடம் காதலியின் கண்களையும் நீ உன்னுடன் அழைத்துச் செல், இல்லையாயின் அவரை காண விரும்பி காதலியை தின்று விடுவது போல் ஒவ்வொரு நாளும் கண்கள் காதலியை வருத்துகின்றன. என்னென்றால் காதலி அவள் நினைக்கிறாள் தன் காதலன் போயிட்டார், ஆனா இந்த கண்களையும் கொண்டு போயிருக்கலாம், ஏன் எனக்கு இந்த கண்களை தந்துட்டு போயிருக்கிறார், இந்த கண்களால என்ன சாப்பிடுறாரே அவர், என்ன ஒவ்வொரு நாளும் திண்டு குவிக்கிறாரே என்று மனதுக்குள்ளே தன்னை ஆட்டுப்படுத்துறாள். கணவனில் அளவு கடந்த பாசம், அன்பின் பெருக்கம் தேங்கி நிற்பதால் அந்த பெண்ணினுடைய மென்மை நுண்மை வெளிப்படுகின்ற பாங்கை வள்ளுவர் அழகாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணலுற்று என்ற குறட்பா மிகவும் ஒரு பெண்மையின் அன்பையும் பண்பையும் விளங்கப்படுத்தும் பெருவிருந்தாக இருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். செற்றார் என கைவிடல் உண்டோ நெஞ்சே யாம் உற்றால் உறாதவர்.
அழகாக கூறினீர்கள். 1245வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. நெஞ்சொடு களத்தலிலே 5வது குறட்பாவாக வருகின்றது. செற்றாரென கைவிடலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். இங்க உறாதவர் என்றதுல அளபடை வந்துட்டு, அது குறள் இசை அளபடை என்று சொல்ற பாட்டுக்கு இசைவாக குறளுக்கு இசைவாக அந்த அளபடைகள் கொடுத்து இலக்கணச் செறிவோடும் பொருள் செறிவோடும் அந்த காலத்திலே பாட்டுகள் இயற்றுவார்கள். அதுகள் எல்லாம் மரபு கவிதைகள், இலக்கண கவிதைகள், பொருட்கவிதைகள். அப்படியான வகையிலே திருக்குறள் 1330 திருக்குறளையும் குறளிசை வெண்பாவிலேயே அள்ளி தந்தவர் வள்ளுவ பெருந்தகையார். அந்த வகையிலே இந்த பாட்டும் என்ன எளிமையான உரையை கூறுகின்றது பார்ப்போம். காதலியின் கூற்று, நெஞ்சே காதலியாகிய ஞான் காதலனிடம் அன்புள்ளவராக இருப்பின் காதலியிடம் அன்பு கொள்ளாது காதலன் காதலியாகிய அவளையும் கண்களையும் நெஞ்சையும் வெறுத்தார் என்பதற்காக அவரை கைவிட்டுவிட முடியுமா? ஒருபோதும் முடியாது, இயலாது.
ஆனமையால் பிரிவை தாங்க இயலாமல் மிகுதியாக துன்பம் பெற்றாலும் காதலியின் வாழ்க்கை நிலையை வெறுத்து கைவிடாமல் தலைவி வருந்தி. கணவன் வரும் வரை, தலைவன் தொழில் நிமித்தமாக வேறு இடம் சென்று வரும் வரையும் அவளுக்கு தாங்க முடியாத துன்பம். அது அவளது நெஞ்சுக்கு தாங்க முடியாத துன்பம், அவளது கண்களுக்கு தாங்க முடியாத துன்பம். அப்போ அவரை இந்த துன்பத்தை தர்ற காதலனை கைவிட முடியுமா? கைவிட்டுட்டு அந்த பெண்ணால வாழ முடியுமா? அவளுக்கு உலகமே அந்த தலைவனும் தன் கணவனும் தான் என்பதை அவள் உள்ளத்துக்குள்ளே நிறைத்து வைத்திருக்கின்றாள். அத்தகைய கணவனை பிரிந்தால் தான் இந்த உலகத்திலேயே வாழ முடியாது என்ற காரணத்தால் நான் அப்படியே நினைத்து நான் வருந்துகின்றேன், கவலைப்படுகின்றேன். இந்த பிரிவை என்னால் தாங்க முடியாமல் இருக்கு, இந்த காம நோயை என்ன தாங்க முடியாமல் இருக்குது, கணவன் என்று வருவார், அவருடைய அன்பு மொழி வார்த்தை எப்படி வரும் என்று கூறுகின்ற பாங்கு வள்ளுவன் அந்த கருத்துகளிலே பெண்மையின் நுண்மையையும் மென்மையையும் அழகாக எடுத்துரைக்கின்ற பாங்கை பாருங்கள் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். கலந்து உணர்ந்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு.
அழகாக கூறினீர்கள். 1246வது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. நெஞ்சொடு களத்தலிலே இது 6வது குரட்பாவாக வருகின்றது அன்பர்களே. கலந்துணர்ந்தும் காதலற் கண்டால் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு. காய்தல், காதல் என்றால் வெறுத்தல். காதலியுடன் காதலன் இணைந்திருந்த பொழுது பல தடவைகள் காதலனுடன் ஊடல் அல்லது முரணான சொற்களை சொல்ல நேர்ந்தாலும் காதலனை உள்ளம் மகிழ்ந்து காதலனுடன் இணைந்தலை விரும்பி நிற்கும் நெஞ்சே. பாருங்கள், இந்த பெண்கள் சின்ன சின்ன சண்டை பிடிக்கிறதால காதலனுடைய இன்பம் அந்த பெண்ணுக்கு மகத்துவமாய் இருக்குமா. அந்த காதலியும் சின்ன சின்ன சண்டை படிக்கிறதால காதலனுக்கும் அந்த இன்பம் பெறுகின்ற இன்பம், இரு உடல்களும் சேரும் போது பெறுகின்ற அளவு கடந்த இன்பம் அது பேரின்பமாக இருக்குமா. ஆனபடியால் வாழ்க்கையிலே ஆணும் பெண்ணும் சண்டை பிடிப்பது இன்பத்தினுடைய சிலாக்கியமாக அமைகின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக இக்குறட்பா மூலமாக வள்ளுவர் எடுத்துரைக்கின்றார். பாருங்கள், கலந்து உணர்ந்தும் காதலர் கண்டால் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு என்று கூறுகின்ற பாங்கு எவ்வளவு நுண்மையை, காதலின் மகத்துவத்தை காதலனும் உணர்கின்ற பாங்கு, காதலியும் உணர்கின்ற பாங்கு, இருவரும் சண்டை பிடித்து சிறு சண்டைகள் பிடித்து சேருகின்ற போது புணருகின்ற போது ஏற்படுகின்ற இன்பம் வாழ்வின் சிலாக்கியமாக பெருவாழ்வாக அமைகின்றது என்பதை இக்குறட்பா மூலமாக விளங்கப்படுத்துகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். காமம் விடு ஒன்றோ நான் விடு நல் நெஞ்சே யானோ பெற்றேன் இவ்விரண்டும்.
பொறேன் இவரன்
பெறேன் இவ்விரண்டும்.
பாருங்கள், அழகாக கூறினீர்கள். 1247வது குரட்பாவாக இக்குரட்பா அமைகின்றது அன்பர்களே. நெஞ்சொடு களத்தல்லே இது 7வது குரட்பாவாக வருகின்றது. காமம் விடு ஒன்றோ நான் விடு நல் நெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. பொறேன் என்றா பொறுக்க முடியாது என்னால, காமம் நாணத்தை என்னால பொறுக்க இயலாது என்று அதாவது காதலி தலைவி நடுங்குகின்றாள். பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலி அவளது நெஞ்சுக்கு கட்டளை விடுகிறாள். நல்ல நெஞ்சே, ஒன்று காதலனிடம் பெற்றுள்ள காம விருப்பத்தை விலக்கிக் கொள்வாயாக, இல்லையாயின் அவரை அடைய தடை செய்யும் நாணத்தையும் விட்டு விடுவாயாக. காமமும் நாணமும் ஒருங்கே நீ பொறுத்தாலும் பெற்றிருந்தாலும் என்னால் அவற்றை தாங்க இயலாது. விருப்பம் உள்ளவர்க்கு காமமும் நாணமும் ஒன்றிற்கு ஒன்று மாறுபாடு உள்ளன. ஆதலால் ஏதாவது ஒன்றை விலக்கி விடுமாறு காதலியானவள் அவளது நெஞ்சை வினவி வேண்டினாள். ஒரு காமம் ஏற்படுவதற்கு நாணம் இருக்க வேண்டும், அதிலே அழகு இருக்க வேண்டும், இனி அவள் அந்த ஆசை இருக்க வேண்டும். அப்ப அந்த ஆசையையும் நாணத்தையும் விட்டால் தான் இந்த கணவன் வரும் வரையும் தான் காத்திருக்கலாம். ஆனபடியால் நீ மனமே அந்த ரெண்டையும் விட்டுவிடு என்று சொல்லி அங்கலாய்க்கின்ற பாங்கை பாருங்கள். காமம் விடுகொன்றோ நான் விடு நல் நெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு என்று கூறுகின்ற பாங்கு பாராட்டக்கூடியதாக ஏற்றி போற்றத்தக்கதாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். பரிந்தவர் நல்கார் என்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு.
அழகா கூறினீர்கள். 1248வது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. நெஞ்சொடு களத்தலிலே இது 8வது குரட்பாவாக வருகின்றது. பரிந்தவர் நல்கார் என்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு. இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம் அன்பர்களே. காதலியானவள் அவளது நெஞ்சுக்கு விடும் கட்டளை, நெஞ்சே பிரிவு துன்பத்திற்காக காதலன் இறங்கி வந்து அருள்வார் என்று ஏங்கி பிரிந்து சென்ற அல்லது முட்டாளாக உள்ளாய். நெஞ்சு, நீ ஒரு மடத்தனமானாள், நான் உன்னை பெரிய ஆள் என்று நினைச்சினான், நீ ஒரு மடத்தனமாக இப்படி சிந்திச்சு கொண்டிருக்கிற. காதலன் பிரிந்து போனவன் அந்த உரிய நேரத்துக்கு வருவான், நீ இப்படி பிழையாக என்ன எண்ணாதே என்று தனது நெஞ்சுக்கு மடத்தனம் என்று கூறுகிறாள். தனது காதலியானவள் துன்பத்தை பொறுக்க இயலாத மென்மையான குணம் உள்ளவள் என்பதை நன்கு அறிந்த காதலானவன் சொல்லியபடி வராமல் கல் மனதை பெற்றவராயிருக்கும் அவரிடம் காதலியின் நெஞ்சு உருகி உருகி நினைப்பது மிக அறிவு பெற்ற செயலாகும். பாருங்கள், இப்போ ஒரு கணவன் சொல்லிட்டு போவார், நான் அடுத்த மாதம் 1ஆம் தேதி வருவேன். அப்ப அந்த அடுத்த மாதம் 1ஆம் தேதி அவர் வரையில்லை என்ற உடனே அவள் மனம் அங்கலாக்கி என்ன பாருன்னு சொன்ன அவள் என்ன உடலாலும் உள்ளத்தாலும் பூரிப்போடும் சந்தோஷத்தோடும் இருப்பவள். ஆனால் ஆள் அடுத்த மாதம் அந்த குறித்த தேதியிலே அவர் வரவில்லையே, அப்ப எனது ஆசைகள் எல்லாம் வீணாகி விட்டதே, இவர் ஏன் இப்படியான ஏமாத்துகிறார், இப்படி வாரம் என்று சொல்லாமலே இருந்திருக்கலாம் என்று சொல்லி அவள் தன் மனதுக்கு பெரிய இது தன் மனதை போட்டு சித்திரவதை பண்ணுகின்றாள். ஆனபடியால் அவள் என்ன சொல்லுகின்றாள் என்றால், நீ இப்படியெல்லாம் நினைக்காதே, அவர் உரிய நேரத்திலே வருவார் என்றும் தனது மனதுக்குள்ளே தேர்தல் கொள்கின்றாள். அந்த வகையிலே பரிந்தவர் நல்காரென்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு என்று கூறுகின்ற குறள் பெண்மையினுடைய நுண்மையையும் காதலனுடைய அந்த குறித்த தேதியில் வராமல் அதாவது மீண்டு கொஞ்சம் தாமதமாக வருவதையும் நினைத்து அவள் வருந்துவதை மிகவும் அன்பாகவும் நுண்மையாகவும் வெளிப்படுத்துகின்ற பாங்கு பாராட்டக்கூடியதாக இருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். உள்ளத்தார் காதலவராக உள்ளி நீ யார் உழைச் சேரி என் நெஞ்சு.
அழகாக கூறினீர்கள். 1249வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. உள்ளத்தார் காதலவர் ஆக உள்ளி நீ யாருளை சேரி என் நெஞ்சு என்று கூறுகின்றார். உள்ளத்தார் காதலவராக உள்ளி நீ யாருளை சேரி என் நெஞ்சு. பாருங்கள், அருமையான இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலியின் நெஞ்சுக்கு காதலி விடும் கட்டளை. நெஞ்சே, காதலன் காதலியின் நெஞ்சிலே அமர்ந்துள்ளார். இவ்வாறு இருக்க நெஞ்சே, நீ விரும்பி எழுந்து புறத்தே தேடி யாரிடம் போகின்றாய்? காதலியின் நெஞ்சில் காதலன் இருப்பதை அறிந்திருந்தும் வெளியே அல்லது புறத்தை தேடி அலைவது எதற்காக? உன்னுடைய நெஞ்சுக்குள்ளேயே கணவனை வச்சுக்கிற, கணவனும் தன்னை நெஞ்சுக்குள்ளேயே உன்னை வச்சுக்கிறார். அப்ப நீ வெளியிலே கணவன் போயிட்டார், பிரிந்து போயிட்டார், அவர் உடலால தான் பிரிந்து போனவர், உள்ளத்தால் ஒன்றுபட்டிருக்கிறார், உனது காதலியின் நெஞ்சுக்குள்ளேயும் வீற்றிருக்கின்றார் என்று அவள் துடிக்கின்ற பாங்கை வெட்ட வெளிச்சமாக வள்ளுவர் எடுத்துரைக்கின்றார். உள்ளத்தார் காதல் அவராக உள்ளினி யாருளை சேரியன் நெஞ்சு என்ற குறள் பெண்மையின் நுண்மையை மகத்துவத்தை எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. இறுதிக் குறளாக துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழந்தும் கவின்.
அழகாக கூறினீர்கள். 1250வது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. நெஞ்சொடு கிளத்தலிலே இறுதி குரட்பாவாக 10வது குரட்பாவாக வள்ளுவர் பெருந்தகையார் அழகான முறையிலே அள்ளி தந்திருக்கின்றார் அன்பர்களே. பெண்கள் கணவனை பிரிந்தால் எவ்வாறு அவர்களது கவலைகளும் அங்கலாய்ப்புகளும் மனதுக்குள்ளே அப்படி இப்படி கணவனை ஏசுவதும் கணவனை திட்டுவதும் ஊரார் பழிப்பதால் கணவனை ஏன் இப்படி பழித்தார்கள் என்று ஏங்குவதும் பலவாறாக அமைந்திருக்கும் என்பதை கூறின வள்ளுவர் இந்த குரட்பாவிலே என்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம். துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையமாயின்னும் இழந்தும் கவின். கவின் என்றால் அழகு, இழந்தும் என்றால் இழப்போமா. பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலியின் நெஞ்சுக்கு காதலி விடும் கட்டளை, நெஞ்சே நம்மிடம் மீண்டும் வராமல் காதலியை விலகிச் சென்றவரை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டே இருந்தால் அவரை காதலியின் நெஞ்சிலேயே பெற்றுள்ளோம். இவ்வாறு இடைவிடாமல் அடிக்கடி நினைப்பதால் காம நோயானது மிகுந்து பசலை அல்லது நிறமாற்றம் பெறுவதால் காதலியானவள் தனது அழகையெல்லாம் மேலும் மேலும் இழந்து விடுவோம் என்று காதலி அவளை ஆற்றுப்படுத்தினாள். பாருங்கள், இப்ப இந்த காதலனை பிரிந்த காதலி அந்த ஆசையால் இன்பத்தை அனுபவிக்கணும் என்ற ஒரு துடிப்பால் இப்படி வருந்துவதால் அவளுடைய உடல் மெலிகின்றது, அவளுடைய உடலிலே நிறவேறுபாடுகள் வருகிறது, அவளது உடல் உறுப்புகள் எல்லாம் மெலிந்து, தோள்கள் எல்லாம் மெலிந்து, கம்பீரம் எல்லாம் குலைந்து போகின்றது. அப்ப இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அப்ப அவர் வரும் வரையும் காத்திருப்போம், ஏன் நான் இப்படி வீணாக அப்படி எண்ண வேணும் என்று தன் மனதை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி நிறைவு செய்வதாக வள்ளுவ பெருந்தகையார் அழகான முறையில் நெஞ்சோடு கிளத்தலை, பெண்களின் மனதின் நுண்மையை, பெண்மையின் பாங்கை அழகாக வெளிப்படுத்தி காட்டுவது எம்மையெல்லாம் மற்றற்ற மகிழ்வடையச் செய்கின்றது அன்பர்களே. இவ்வளவு நேரமும் அடியேனின் கருத்துரையை மேலுரையாக பேருரையாக நினைத்து மகிழ்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, இவ்வளவு நேரமும் எங்களுக்காக இந்த அர்ப்பணிப்பான சேவையை செய்ததற்கு. என் இதயம் தொட்ட இமயங்களே, இத்துடன் எங்களுடைய நிகழ்வை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்திலே உங்களோடு சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் சுகநல பலங்களை அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையோடு அமைகிறோம். நன்றி, வணக்கம்.